ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். முன் சொன்ன சாமான்யர்கள் அகங்களில் பூஜிக்கும் விக்கிரகங்கள் சேவிக்கத்தக்கவை அல்ல. 40ஆம் வார்த்தையுடன் நேர் தொடர்புடையதிது. விளக்கம் தேவையில்லை. எம்பெருமான் உகந்தருளின நிலங்களிலே திவ்ய தேசங்களில் சாமானிய ஜன திருஷ்டி தோஷம் கிடையாதென்று விஸ்வசித்து தீர்த்த பிரசாதங்களை ஸ்வீகரிக்கலாம். தமருகந்த விடங்களில் தானுகந்து வாத்திக்கிறான் எம்பெருமான். தமருகந்த தெவ்வுருவம் அவ்வுருவம் தானே. மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட பாடல் பெற்ற திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என்று போற்ற பெறுகின்றன. ஆச்சாரியர்கள் அபிமானித்துகந்தருளின தலங்களும் திவ்ய தேசங்களுக்கொப்பானவையாம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் தமருகந்த விடங்களில் தானுகந்து பூர்ண சாநித்தியம் செய்தருளி புண்டரீகாக்ஷன் நெடுநோக்கால் பூதராக்கின என்கிறபடியே அமலங்களாக விழிக்கும் அவனுடைய ஓலக்கத்தில் எந்தவித தோஷமும் புகாது என்று விஸ்வசிக்க வேணும். எம்பெருமானுடைய தீர்த்த பிரசாதங்களை எவ்வித தடையுமின்றி அவ்விடத்தில் ஸ்வீகரிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.